கடுமையாக போராடினார்கள். மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடினார்கள். போராடின பிறகு கூட ஆக இந்த இடஒதுக்கீடுக்காக எதிர்த்தவர்கள் பாஜகவினர். இந்த மண்டல் கமிஷன் அறிக்கை அமுல்படுத்தக்கூடாது என்று பேசியவர்கள் இந்திரா காங்கிரஸ்காரர்கள்.
இல்ல இப்போ
ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தனால் மட்டுமே எல்லா ஜாதியைச் சேர்ந்த மக்களுக்கு சமநீதி, சமூக நீதி. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து முடித்த பிறகு அதை வெளியிட்டதை தடை செய்யவில்லை.
வணக்கம் சார். இப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதை பத்தி உங்க கருத்து?
அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்புக்குன்ட்டு அது மிகப்பெரிய நீண்ட வரலாறு இருக்கு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து மத்திய அரசு பணிகளில் வந்து இடஒதுக்கீடு இல்லாத ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல ஜனதா அரசாங்கம் உருவான போது மொரார்ஜி தேசாய் அவர்கள் தான் வந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு பணிகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற காரணத்தினால மண்டல் என்கின்ற ஒரு மனிதரை, ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர், அவர் முன்னாள் நீதியரசர் கூட, அவருடைய தலைமையில் ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. அதுதான் மண்டல் கமிஷன். அந்த கமிஷன் தான் வந்து இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து எந்தெந்த மாநிலங்களில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் எப்படியெல்லாம் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பித்தார். அதுதான் மண்டல் கமிஷன் அறிக்கை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதில் அவர் சமர்ப்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று சமர்ப்பித்த பிறகு ஜனதா அரசு கவிழ்ந்தது. அரசு போயிடுச்சு, மத்திய அரசாங்கம் வந்து க கவிழ்ந்துச்சு. கவிழ்ந்த பிறகு இந்திரா காங்கிரஸ் அரசு வந்தது, ஆட்சிக்கு வந்தது. இந்திரா காங்கிரஸ் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு ஏறக்குறைய பத்தாண்டு காலம் வந்து அந்த மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து அப்படியே கிடப்பில் போட்டாங்க. எத்தனையோ போராட்டங்கள் ஜனதா, அப்போ ஜனதா கட்சியாக இருந்த காலகட்டத்தில் வந்து பல போராட்டங்கள், மண்டல் கமிஷன் அறிக்கையை அமுல்படுத்த வேண்டும், அமுல்படுத்த வேண்டும் என்று தேசம் முழுவதும் இந்தியா முழுவதும் அப்பொழுது இருந்த ஜனதா தலைவர்கள் சந்திரசேகர், ராமகிருஷ்ண ஹெகடே, தேவகவுடா இந்த மாதிரி போன்ற தலைவர்கள் எல்லாம் கடுமையாக போராடினார்கள். மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடினார்கள். போராடின பிறகு கூட காங்கிரஸ் அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஜனதாதளம் ஆட்சிக்கு வருது. V P Singh prime minister ஆகிறார். V P Singh prime minister ஆகின பிறகுதான் உடனடியாக இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசு பணியிடங்களில் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த மண்டல் கமிஷன் அறிக்கை அமுல்படுத்தப்பட்டது. மண்டல் கமிஷன் அறிக்கை அமுல்படுத்தப்பட்ட போது பாராளுமன்றத்தில் அப்பொழுது இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் அதை எதிர்த்து பாராளுமன்றத்தை பேசியவர் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராஜீவ்காந்தி. அந்த நேரத்தில் நாடு முழுவதும், குறிப்பாக வட இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கலவரத்தை தூண்டி கலவர பூமியாக ஆக்கியது ஆர்எஸ்எஸும் பாஜகவும். ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இந்த இடஒதுக்கீட்டில் எந்த நம்பிக்கையும் கிடையாது. இடஒதுக்கீடு கூடாது என்பது அவர்களுடைய கொள்கை. ஆனால் அவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை வந்து செய்தார்கள், வட குறிப்பாக வட இந்தியாவில். ஆக இந்த இடஒதுக்கீடுக்காக எதிர்த்தவர்கள் பாஜகவினர். இந்த மண்டல் கமிஷன் அறிக்கை அமுல்படுத்தக்கூடாது என்று பேசியவர்கள் இந்திரா காங்கிரஸ்காரர்கள்.
இல்லை, இப்போ வந்து அதே பிஜேபி வந்து இப்போ அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்புல இதை எடுப்பதுன்னு
அதுதான் அதுக்கு தான் வரேன் அதுதான் வரேன் அந்த சூழ்நிலை உருவாக்குறது ஜனதாதளம் என்பதற்காக நான் சொல்ல வரேன் நான். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தது. இருந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கடுத்து ஜனதாதள ஆட்சி போயிடுச்சு. நைன்டி ஒன்ல காங்கிரஸ் ஆட்சி வந்தது. காங்கிரஸ் ஆட்சி வந்த உடனே இந்த மண்டல் கமிஷன் அமுல்படுத்தியது தவறு அப்படின்று உச்ச நீதிமன்றத்தில் இந்த பாஜகவின் தூண்டுதனால் வழக்கு தொடரப்பட்டு ஸ்டே வாங்கினாங்க, தடை வாங்கினாங்க. அந்த தடையை உடைப்பதற்கு கூட அப்பொழுது இருந்த நரசிம்மராவ் அரசாங்கம் வந்து எந்த முயற்சியும் செய்யல. அப்பொழுதுதான் சரத் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ் போன்ற ஜனதாதள தலைவர்கள்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை எடுத்தார்கள், கையில் எடுத்தார்கள். எடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்த தடையை வந்து அரசாங்கம் வந்து உடனடியாக நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பண்ண பிறகுதான் அத்தடை நீங்கி அது முழுவதுமாக அமுலாக்கம் செய்யப்பட்டு அதுக்கு அடுத்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்பொழுதுதான் உருவானது. அதுக்கு பிறகுதான் பேக்வேர்ட் கிளாஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து மத்திய அரசு பணிகளில் வந்து இடஒதுக்கீடு கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஆக இப்படி இடஒதுக்கீடுக்கினுடைய வரலாறு, அதாவது வந்து மண்டல் கமிஷன் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக பாடுபட்டது எல்லாம் தொடர்ந்து ஜனதாதள அரசு. அது மட்டுமல்ல, தொடர்ந்து ஜனதாதள கட்சி என்பது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தது. இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் ஜாதிவாரி கணக்கெடுக்கணும் அப்படின்ட்டு முதல் முதலாக இந்தியாவிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த மாநிலம் ஜனதாதளம் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பீகார் மாநிலம். நிதிஷ்குமார் சிஎம்மா இருக்கின்ற நிதிஷ்குமாரும் ஆர்ஜேடியும் ஒன்னா சேர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற போதுதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசுக்கு எடுப்பதற்கு அதிகாரம் கிடையாதுன்னு ஒரு சிலர் பேசிக்கிறாங்க. அது அப்படி இல்லை. மாநில அரசு நினைத்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம். அதற்கு உதாரணம் ஜனதாதள அரசு பீகார்ல எடுத்தாரு எடுத்தாங்க. இல்ல இல்ல நீதிமன்றத்தில் போய் அது நிற்காது, நீதிமன்றத்தில் நிற்கல. அதாவது பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அதன்படி இடஒதுக்கீடை கொடுக்கின்ற பொழுது ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இருக்கின்ற காரணத்தினால் அதை நீதிமன்றம் தடை செய்தது தவிர ஜாதிவாரி கணக்கெடுப்பை தடை செய்யவில்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பையோ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து முடித்த பிறகு அதை வெளியிட்டதை தடை செய்யவில்லை. ஏன்னா இவங்க எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இல்ல இல்ல அது வந்தா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா மாநில அரசு எடுத்தா தடை செஞ்சிருவாங்க, அப்படி அல்ல. அதனால இங்க தமிழகத்திலையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்க வேண்டும். மாநில அரசு நினைத்திருந்தால் எடுத்திருக்க கூடும். அவங்க என்னவோ அதுல வந்து ஆர்வம் காட்டல. எனவே இப்போ வந்து மத்திய அரசு அறிவித்திருக்கிறார்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ட்டு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தனால் மட்டுமே எல்லா ஜாதியை சேர்ந்த மக்களுக்கு சமநீதி, சமூக நீதி விகித விகிதாச்சாரப்படி கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடையிலே ஏதாவது ஒரு ஒரு ஜாதி ரெண்டு ஜாதி தான் மேலே முன்னேறுமே தவிர எல்லாரும் முன்னேற மாட்டாங்க. அதனால இதற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிக அருமையான ஒரு திட்டம் திட்டம். இதை மத்திய அரசு இப்போதாவது அறிவித்திருக்கிறது. இது அறிவிப்போடு இல்லாமல் மத்திய அரசு உடனடியாக இதை செயல்படுத்துவதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தமிழக ஜனதாதள சார்பில் மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்றது நல்ல கருத்து. இப்போ இது கூட ஒரு விதத்தில் அந்த பொருளாதாரத்தில் அந்தந்த ஜாதி பொருளாதாரத்தில் மேலே இருக்கிறவர்கள் அந்த ஜாதியில் கீழே இருக்கிறவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
நிச்சயமாக நிச்சயமாக பொருளாதார பொருளாதார விகித பொருளாதாரத்தையும் கணக்கில் கொண்டு ஒவ்வொரு சமுதாயத்திலும் உயர்ந்தவர்கள் பார்த்து அதில் இருக்கக்கூடிய பின்தங்கியவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அதற்கு மேல் அந்த ஜாதிக்குரிய பங்கை மிச்சமாக இருந்தால் வேறு ஜாதிக்கு போகாமல் அதே ஜாதிக்குள்ளாக பொருளாதாரத்தில் இருக்கிறவர்களுக்கும் கொடுக்கலாம். முதல் பிரெஃபரன்ஸ் வந்து அந்த ஜாதியில பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கெல்லாம் கொடுத்து ப்ரெஃபரன்ஸ் கொடுத்து அந்த ப்ரெஃபரன்ஸ்ல வந்து பின்தங்கியவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த ஜாதியில முற்பட்டவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு வெளியில போகக்கூடாது. அந்த கோட்டை அந்த ஜாதியை விட்டு வெளியில போகக்கூடாது.
இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. இதை உடனடியாக எடுக்கணுங்கிறது தான் உங்களோட.
ஆ எடுக்கணும். ஆமா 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 ஆமா.